கோவை கொடிசியா வளாகத்தில் வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இருபதாவது முறையாக நடத்தப்படும் இன்டெக்ஸ் எனும் சர்வதேச இயந்திரம் மற்றும் பொறியியல் தொழிற்கண்காட்சி நடைபெறவுள்ளது கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி தலைவர் ராமச்சந்திரன் ஆகியோர் கூறுகையில் ராமச்சந்திரன் இன்டெக் வந்து ஆறா சிக்ஸ்த்து ஜூன் டு டென்த்து ஜூன் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் சிக்ஸ்த்து ஜூன்லேருந்து இனாக்ரேஷனுங்க மார்னிங் பிஸ்னஸ் ஹவர்ஸ் வந்து காலை பத்து மணி முதல் மாலை இரண்டு மணி வரை பிஸ்னஸ் இன்வைட்டி பாஸ் இருந்தால் போதும் அவங்க விசிட்டிங் கார்டு இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அவங்க வந்து பார்வையிடலாம் லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் மார்னிங் டென் டு டூ ஈவினிங் இட்ஸ் ஃபார் ஓப்பன் ஃபார் பப்ளிக் அது வந்து சார்ஜபிள் இட் வில் பி என்ட்ரி டிக்கெட் அரவுண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டென்த்து மட்டும் அலோவ் பண்ணுறோம் அவங்களுடைய ஐடி கார்டு இருந்தால் இதில் முக்கியமான அம்சம் எந்தெந்த கண்ட்ரிஸ் வந்திருக்குன்னா தாய்வான் ஜப்பான் சைனா யுஎஸ் ஜெர்மன் மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க ஏபிசிடி ஹால் தவுத்து ஜி ஹால் தட் இஸ் ஹேங்கர் ஓவர்வெல்யூமிங் ரெஸ்பான்ஸ்னால ஜி போட்டுக்கிறோம் ஹால்ஜியும் ஹால் டி உடைய சைஸுக்கு கொண்டு வந்திருக்குறோம் மொத்தம் இருபத்தையாயிரம் ஸ்கொயர் மீட்டரில் இந்த ஃபேர் நடக்க போகுதுங்க இதில் வந்து ஏழாம் தேதி ஜிஎம்சி கான்க்ளேவ் இது வந்து லெவன்த் எடிஷன் இது வந்து இட் இஸ் ஓப்பன் ஃபார் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் சிஇஓஸ் கம்பெனி எம்டிஸ் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அவங்க வந்து தே ஹாவ் டு ரிஜிஸ்டர் இன் ஆன்லைன் அண்ட் வி ஆர் நாட் சார்ஜிங் இட் இஸ் அ காம்ப்ளிமெண்ட்ரி கான்க்ளேவ் ஃபார் நெக்ஸ்ட் லெவல் ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் பற்றி எப்படியெல்லாம் பண்ணலாம் எந்தளவுக்கு நம்ம அப் ஆகணும்னு இந்த வருஷம் வர்த்தகம் ஒரு எட்நூறு கோடிக்கு எதிர்பார்க்குறோம் விஸ்டர்ஸ் ஒரு எழுவத்தையாயிரம் விஸ்டர்ஸ் வந்து லட்சம் விஸ்டர்ஸ் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம் இனாக்ரேஷனுக்கு வந்து சீஃப் கெஸ்ட் திரு தினேஷ் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் டிவிஎஸ்லேருந்து வர்றாங்க சிக்ஸ்த்து ஜூன் லெவன் ஏஎம்முங்க டாக்டர் நந்தினி ரங்கசாமி கெஸ்ட் ஆஃப் ஆனர் சிஏ சதர்ன் ரீஜனுங்க மிஷின்ஸ் வந்து சிஎன்சி லேசர் ரோபோட்டிக்ஸ் அட்வான்ஸ் மிஷின்ஸ் ஏஐ பேஸ்ட் மிஷின்ஸ் எல்லாம் உள்ள வருதுங்க நெக்ஸ்ட் லெவல் அதாவது கோயம்புத்தூர்னுடைய அடுத்த லெவல் ஜென்ரேஷனுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட இந்த மிஷின்ஸ் வருதுங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் இப்போல்லாம் அந்த காலத்தில் நம்ம நார்மல் லேத்ஸ் வச்சுருந்தோம் கன்வெர்டட் லேத்ஸ் கொண்டு வந்திருந்தோம் சிஎன்சி லேத்ஸ் கொண்டு வந்திருந்தோம் இப்போ உங்களுக்கு தெரியும் கொடிஷா வந்து டிஃபென்ஸ் எனவேஷன் சென்டர் இங்கே வந்ததினால நம்மளும் அந்த டிஃபென்ஸுடைய மீட் அவுட் அவங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு நம்ம ரெக்குவைர்மெண்ட்டுக்கு போகணும்னா மிஷினரிஸ் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணால் தான் நம்மளும் போக முடியும் ஸோ நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இண்டஸ்ட்ரி க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு கோவை கொடிசிய வளாகத்தில் இருபதாவது சர்வதேச இயந்திர மற்றும் பொறியியல் தொழில் கண்காட்சியின் இருபதாவது ஆண்டு துவக்க விழா வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது இக்கண்காட்சி ஜூன் பத்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் வரை நடைபெற உள்ளது இதில் இந்த ஆண்டு தைவான் சீனா ஜெர்மனி சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து தொழில்துறை சார்ந்த வல்லுநர்கள் அரங்குகள் அமைத்து கண்காட்சியில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்த உள்ளனர் இதனை சிஐஐ தலைவர் நந்தினி ரங்கசாமி கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளார் எனவும் இதில் மொத்தமாக நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து நிறுவனங்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் இதில் பல்வேறு நாடுகள் முழுவதிலும் இருந்து சுமார் ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கொடிசியா துணைத் தலைவர்கள் கார்த்திகேயன் கிருஷ்ணராஜ் ரங்கசாமி என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது